ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக எனும் அருள்மகா இறை பிரபஞ்ச ஒளியெழும் அண்டம் விழிநிலை கொள்ளும் ஆற்றல் பொங்கி நிற்கும் இறை பிரபஞ்ச முகூர்த்த நாளிகை பிரம்ம நாளிகைதனில் அவ்வையாம் அருள்நிலையாய் வந்தமர்ந்தோம். இறை மகாசபை ஆசான் நிலை கொண்டவன் நற்பயணம் மேற்கொண்டு வந்து அமர்ந்த தடமதில் அவனமர் தடமதில் பஞ்ச தளநிலை வந்தமர் நிலை கொண்ட அக்கூடம்தனில் அவ்வை வந்தமர்ந்து நல் ஆசிகள் வழங்குகின்றோம். ஆசானுக்கு பிரம்ம முகூர்த்த நாளிகை ஆசிகளும். அவன் நிலை அவன் நிழல் நிலை உயர்நிலையே என்றெண்ணி இறை பயணம் மேற்கொள்ளும் சீடர்கள், இயல்பு இறை பயணம் மேற்கொள்ளும் சீடர்கள் யாவருக்கும் சூட்சம நிலை இறை பயணம் மேற்கொள்ளும் அற்புத சீடர்கள் தொடர்பாளர்களுக்கு அவ்வையாம் நல் நாள் துவக்க ஆசிகள் வழங்குகின்றோம். வார்த்தைக்குள் இருக்கும் அர்த்த நிலைகளை உணர்நிலைகளாய் கொண்டமர் நிலை கொண்ட சீடர்கள் வரும் ஆசிகளின் வார்த்தைக்குள்ளிருக்கும் அர்த்த நிலைகளை தன் இறை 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 நிலைக்குள் இருந்துணர் கொள்ளும் சீடர்கள் யாவரும் சற்சங்க நிகழ்வுதனில் அமர்ந்திருப்பர் அவனோடு இயல்பிலும் சூட்சமத்திலும் என்றுரைப்போம். அவ்வை பல்லவதேய தடமதிலே இருந்துணர் கொண்டு இறையுணர் கொண்டு நூல் தாங்கி நிற்கும் அத்துணை சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நல்லாசிகள் வழங்கி சற்சங்க நிகழ்விற்கு அகமகிழ்வோடு வரவேற்கின்றோம். அவ்வை யாம் உள்ளிட்ட அத்துணை இறை பிரபஞ்ச ஆற்றல்கள் எல்லாம் என்றுரைப்போம். பயிற்றுவிக்கும் ஞான பட்டறைதனில் தன்னை உட்கொடுத்து தன்னை ஆழ்நிலையில் உள்ளுக்குள் கொடுத்தமர்ந்து செப்பனிடும் சிவசபை ஆசான் கரம் நிற்கும் செங்கோலால் செப்பனிடும் ஆசான் கரம் நிற்கும் செங்கோலால் அக்கோளின் நிலையில் நிற்கும் சீடர்கள் யாவருக்கும் அச்செங்கோல் போல் புனித நிலை புண்ணிய நிலை வந்தடையும் என்றுரைப்போம் அவ்வை. யுகம் இவ்யுகம் மாற்ற நிலைக்குரிய அற்புத உன்னத உயர் இறை சித்த சிவ அறிவு பயணம் மேற்கொள்ளும் சீடர்களே, பிரபஞ்ச ராஜ்யம் என்னும் நிலைதனை அகத்தியன் கரத்தில் வழங்குகின்றான். பிரபஞ்சத்தை ஆளும் தன்மைதனை கரத்தில் வழங்குகின்றான். அக்கறை நிலையோடு கரை இல்லா நிலையோடு, அக்கறை நிலையோடு கரை இல்லா நிலையோடு அவனோடு பயணிக்கும் புண்ணிய நிலை பெற்ற சீடர்களே வந்து அமருங்கள் சபையோடு என்றுரைப்போம் அவ்வை பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதுதனில். விழிக்கின்ற காலை அற்புத அருட்காலையாய் கதிர் அவன் காலையாய் அவன் கதிர் பரவி நிற்கும் உயிர்களுக்கு உயிர்களுக்கு நல் நல் அசைவு நிலைதனை உணர்த்தும் அவன் காலை பொழுதில் அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். நல்மதி பெருநாள் நிலை கொண்டு சஷ்டி திருநாள் நிலையோடு நற்பயணம் மேற்கொள்ளும் சிவசபை ஆசான் இணை நிலை இல்லாள் சீடர்கள் யாவருக்கும் மழலைகள் யாவருக்கும் அவரவர்கள் சந்ததியர் யாவருக்கும் நற்காலை பொழுது இறை பொழுது ஆசிகளை வழங்கி அகமகிழ்வோடு அமர்கின்றோம் அவ்வை சுப நிகழ்வாய்.